வணக்கம் நண்பர்களே, JOSH Online tamil சேனலுக்கு உங்களை நான் அன்பாய் வரவேற்கிறேன். நம்ம சேனலை நீங்கள் முதல் முறையாக பார்க்குற நபராக இருந்தால் தயவாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத செலக்ட் பண்ணி வச்சுட்டிங்கன்னா நம்ம சேனல்லேருந்து வரக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உடனுக்குடன் உங்களுக்கு ரிசீவ் ஆகும்.
அன்பர்களே, இன்றைக்கி நோட்டீஸ் போர்டில் வந்திருக்கக்கூடிய முக்கியமான அப்டேட் பற்றி பார்த்துடலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி இருபதாம் தேதி, சரிங்களா? நீங்கள் நோட்டீஸ் போர்டில் வந்திருக்கக்கூடிய எல்லா ஆடியோவும் நீங்கள் கிளியராக கேளுங்க. உங்களுக்கு வந்து வீடியோவில் சொல்கிறத விட நோட்டீஸ் போர்டில் வந்து சங்கர் சார் வந்து தெளிவாக சொல்லியிருக்காங்க. இப்போ முக்கியமான அப்டேட் என்னென்னு கேட்டிங்கன்னா, இது நம்ம எஸ்பிஓவில் வந்து சேல்ஸ் டீமு, ப்ரொமோஷன் டீமு ரெண்டு கேட்டகரியில் நம்ம ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா SBO என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த ப்ரொமோஷன் டீமில் இருக்கிறவங்க வந்து மோஸ்ட்லி ஆஃப் பீப்புள் வந்து பார்த்திங்கன்னா சரியாக ஒர்க் பண்ணுறது கிடையாது. அதாவது ரெகுலராக இப்போ வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக நமக்கு வீக்லி ஒன்ஸ் வந்து நமக்கு வந்து டாஸ்க் தந்துட்டுருக்காங்க. அந்த வாரத்தில் ஒரு நாள் த தரக்கூடிய அந்த டாஸ்க்கை கூட சரியாக பண்ணாமல், முக்கியமாக வந்து ப்ரொமோஷன் டீமில் இருக்கிறவங்க வந்து ரெகுலராக பண்ணாமல் இருக்கிறதுனால எஸ்பிஓக்கு வந்து அவங்களுக்கு வந்து ரொம்ப சிரமத்தை எதிர் எதிர்கொள்கிறாங்க, சரிங்களா? அதாவது என்னென்னா, நம்ம நமக்கு தரக்கூடிய அந்த டாஸ்க்கை வந்து நம்ம ரெகுலராக நம்ம பண்ணுனா தான் SBO எடுத்திருக்கக்கூடிய அந்த கம்பெனிகள்லேருந்து எஸ்பிஓக்கு இன்கம் வரும், சரிங்களா? நாம் ஒர்க்கை வந்து சரியாக பண்ணாமல் இருந்தோம்னா எஸ்பிஓக்கு இன்கம் வராது. எஸ்பிஓக்கு இன்கம் வரல அப்படின்னா நமக்கும் அந்த இன்கம் வராது. ஏன்னா SBO பொறுத்தளவில் நமக்கு வந்து அவங்க எடுத்து தரக்கூடிய அந்த ஒர்க் வந்து இன்னொரு கம்பெனியில இருந்தால் நமக்கு எடுத்து தராங்க, சரிங்களா? அப்போது நம்ம வந்து அந்த ஒர்க்கை வந்து கரெக்டாக நம்ம பண்ணணும். அப்படி பண்ணாத இருக்கும் பட்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து சில நபர்கள் நினைக்கிறாங்க அமௌண்ட் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது, அதனால் ஒரு சில நபர்கள் பண்ணாமல் இருக்கிறாங்க. பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நமக்கு வந்து டெமோ பீரியடு இருந்து இப்போ வந்து ட்ரைனிங் பீரியடு. இந்த ட்ரைனிங் பீரியடை வந்து நம்ம கரெக்டாக சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணால் தான் நமக்கு வந்து நமக்கு வர வேண்டிய அந்த ஐ மீன் அதாவது அந்த ஒரிஜினல் ஒர்க்கு, சரிங்களா? நார்மல் ஒர்க்குக்கு வந்து அவங்க மூவ் ஆன் பண்ணுவாங்க. நம்ம வந்து டெமோ ஒர்க்காக இருக்கனா இருந்தாலும் சரி தான், அல்லது வந்து ட்ரைனிங் பீரியடாக இருந்தாலும் சரி தான், அந்த ஒர்க்கை வந்து நம்ம சரியாக பண்ணலை அப்படின்னா SBO எடுத்திருக்கக்கூடிய அந்த கம்பெனி சைடுலேருந்து நமக்கு வந்து சரியான ஒத்துழைப்பு இருக்காது. ஒத்துழைப்பு மீன்ஸ் அவங்க வந்து சரியாக பேமெண்ட் பண்ண மாட்டாங்க. அதாவது டெமோ பீரியட்லேயே நம்ம ஒழுங்காக பண்ணாட்டி நம்ம வந்து நார்மலாக ஒர்க்கு நமக்கு தரும்போது, அதாவது நமக்கு ஃபுல் பேமெண்ட்டு, சரிங்களா? ஃபுல் பேமெண்ட்டு பேமெண்ட்டு வரணுன்னா நம்ம வந்து ஒர்க்கு வந்து சரியாக பண்ணி கொடுக்கணும், சரிங்களா? ஒர்க்கை வந்து ப்ராப்பராக கரெக்டாக பண்ணி கொடுத்தா தான் கம்பெனிக்கு வந்து நமக்கு ரெவென்யூ வரும், ஐ மீன் எஸ்பிஓக்கு, சரிங்களா? அதனால் இப்போ SBO என்ன முடிவு பண்ணியிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சரிங்களா? நீங்கள் ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா முக்கியமான அப்டேட்டு தெரியாமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஃபஸ்ட்டு அப்டேட் என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த ப்ரொமோஷன் டீம் சரிங்களா? ப்ரொமோஷன் டீம் பொறுத்தளவில் இன்னையிலேருந்து, சரிங்களா, ரெண்டு வாரங்களுக்கு வந்து நீங்கள் வந்து கரெக்டாக ஒர்க் பண்ணணும். அப்படி கரெக்டாக ஒர்க் பண்ணலை அப்படின்னா அவங்க வந்து என்ன முடிவு எடுத்திருக்காங்க அப்படின்னா, ப்ரொமோஷன் கேட்டகரியே ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு வந்து அவங்க வந்து தள்ளி வைக்கிறதா, ஐ மீன் அதை வந்து அவங்களுக்கு எந்த விதமான ஒர்க்கும் கொடுக்காத அளவுக்கு ஆக்ஷன் எடுக்க போகிறதா தகவல் வந்திருக்கு. சரிங்களா? இதில் இன்னொரு விஷயம் சங்கர் சார் சொல்கிறாங்க. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ பைமோட் அந்த கம்பெனிலேருந்து தான் ஒர்க்கு தந்துகிட்ருக்காங்க. சரிங்களா? ஆனால் இன்னும் நிறைய நபர்கள் வந்து பைமோட்டுங்கிற அந்த கம்பெனி பண்ணாமல் ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே இருந்த டாஸ்க்கை தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறதா தகவல் சங்கர் சார் சொல்கிறாங்க. என்ன அர்த்தம்னு கேட்டிங்கன்னா, நோட்டீஸ் போர்டு அவங்க வந்து வாட்ச் பண்ணுறது கிடையாது. அதாவது நோட்டீஸ் போர்டில் தான் என்னென்ன அப்டேட்டு வந்திருக்குன்னு கரெக்டாக நமக்கு தகவல் தெரியும். அந்த நோட்டீஸ் போர்டே வாட்ச் பண்ணாமல் ஏதாவது ஒரு நாள் போயிட்டு நம்ம சைட்டை ஓப்பன் பண்ணி என்ன ஒர்க்குன்னு தெரியாமலே ஒர்க் பண்ணால் நமக்கு வந்து எப்படி இன்கம் வரும்? ஆனால் இதில் என்ன ஒரு காரியம்னு கேட்டிங்கன்னா, நமக்கு வந்து இப்போ வேலெட்டில் அமௌண்ட் ஆட் ஆயிடுது. ஆனால் கம்பெனி சைட்லேருந்து வெரிஃபை பண்ணும்போது நீங்கள் கரெக்டான ஒர்க் பண்ணியிருந்தால் மட்டுமே உங்களுக்கு வந்து இன்கம் கிடைக்கும். இப்போது அமௌண்ட் ஆட் ஆனாலும் ஃப்யூச்சரில் அவங்க வந்து வெரிஃபை பண்ணும்போது நீங்கள் சரியான ஒர்க் பண்ணலை அப்படின்னா உங்களுக்கு அந்த அமௌண்ட்டை வந்து அவங்க வந்து மைனஸ் பண்ணிடுவாங்க. சரிங்களா? அந்த அமௌண்ட்டே உங்களுக்கு வந்து கிடைக்காது. அதனால் இப்போ கடைசி சான்ஸு ப்ரொமோஷன் டீமுக்கு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ரெண்டு வாரம் உங்களுக்கு டைம் தர்றாங்க. இந்த ரெண்டு வாரத்துலேயும் நிறுவனம் என்ன டாஸ்க் பண்ண சொல்கிறாங்களோ அதை வந்து நீங்கள் கரெக்டாக பண்ணணும். இதில் முக்கியமான விஷயம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த போஸ்ட் போடும்போது தேவையில்லாத அடல்ட்டு கண்டெல்லாம் கண்டென்ட்டெல்லாம் போடுறதா நிறுவனத்துக்கு வந்து தெரிய வந்திருக்கு. அது ஏன் அப்படி பண்ணுறீங்கன்னு தெரியல. அதாவது நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது, அதாவது ஒரு வருமான வாய்ப்பு கிடைக்கிறதே பெரிய விஷயமா இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா சில வாய்ப்புகள் வந்து வரும்போது நம்ம பயன்படுத்தாமல் இருக்கும்போது நமக்கு இன்கம் வந்து கிடைக்காது. அதுவும் இந்த மாதிரி SBO பொறுத்தளவில் நான் கிட்டத்தட்ட ஒரு ஒன் அண்ட் ஆஃப் இயராக இந்த கம்பெனியில் ட்ராவல் பண்ணுறேன். இதில் ஒரே ஒரு மைனஸ் என்னென்னு கேட்டிங்கன்னா, சம்டைம் வந்து லேட் ஆகுது. சரிங்களா? ஏன் லேட் ஆகுது அப்படின்னா அதுக்கு காரணம் வந்து நாம தான். ஒர்க்கு ஒரு அப்டேட்டு தந்தாங்கன்னா அந்த அப்டேட்டை வந்து கரெக்ட் டைம் நம்ம வாட்ச் பண்ணி கரெக்ட் டைமாக அந்த ஒர்க்கை வந்து நம்ம பண்ணுறதில்ல. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அவங்க ப்ராசஸ் பண்ணுற டைம் வந்து உங்களுக்கு வந்து எக்ஸ்டர்ன் ஆகுது. அப்படி எக்ஸ்டர்ன் ஆகும்போது நமக்கு வரக்கூடிய அந்த பேமெண்ட்டு காரியங்கள் இதெல்லாம் லேட் ஆகுது. இந்த ஒரு விஷயந்தான் SBO பொறுத்தளவில் மைனஸ், அதுவும் நம்மளால் தான். சரிங்களா? அதனால் கரெக்டாக வந்து நம்ம ஒர்க் பண்ணணும். என்ன ஒர்க்கு தர்றாங்களோ அதை வந்து கரெக்டாக நம்ம பண்ணால் தான் நமக்கு வந்து கரெக்டாக நம்ம ஏர்ன் பண்ண முடியும். சரிங்களா? அதனால் இந்த வரக்கூடிய வரக்கூடிய இந்த ரெண்டு வாரத்தையும் நீங்கள் கரெக்டாக பண்ணுங்கள். ஒர்க்கு என்னன்னு கரெக்டாக தெரிஞ்சு பண்ணுங்கள். சரிங்களா? இது வந்து ஃபஸ்ட் அப்டேட்டு.
செகண்ட் அப்டேட் என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த ரீஃபண்ட் அப்ளை பண்ணவங்க இருக்காங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் இந்த பிப்ரவரி மாதம் எண்டுக்குள்ளே எல்லாருக்கும் ரீஃபண்ட் வந்துடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரீஃபண்டை பொறுத்தளவில் ஃபஸ்ட்டு கேட்டகரி யாருன்னு கேட்டிங்கன்னா, அந்த தேர்ட்டீன்த் பாயிண்ட் ரிஜெக்ட் பண்ண அந்த கேட்டகரியில் இருப்பாங்கள்ல, அந்த பேட்ச் பீப்புளுக்கு தான் ஃபஸ்ட்டு இப்போ வந்து ரீஃபண்டு வந்து கொடுத்துருக்குறாங்க. அது வந்து யார் கரெக்டாக அந்த அக்ரிமெண்ட் ஃபார்மை டவுன்லோட் பண்ணி சைன் பண்ணி அகைன் அப்லோடு பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்கு தான். சரிங்களா? ரெண்டாவது வந்து யாருக்குன்னு கேட்டிங்கன்னா, இந்த ரீஃபண்டுக்குன்னு அப்ளை பண்ணுவாங்கல்ல பண்ணியிருப்பாங்கல்ல அவங்களுக்கு வந்து செகண்டு. சரிங்களா? லாஸ்ட்டு ஒன்று வந்து பார்த்திங்கன்னா, உங்களுக்கு வந்து அந்த பிளாக் லிஸ்ட்டில் இருப்பாங்கள்ல அவங்களுக்கு தான் லாஸ்ட்டாக போகும். அதனால் நீங்கள் வந்து உங்கள் ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் லாகின் பண்ண உடனே உங்களுக்கு அக்ரிமெண்ட் ஃபார்ம் வந்திருக்கா, அந்த டவுன்லோடு பண்ணக்கூடிய ஆப்ஷன் வந்திருக்கான்னு நீங்கள் செக் பண்ணுங்கள். அப்படி செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்துருதுன்னா நீங்கள் கரெக்டாக ஆல்ரெடி இது ரிலேட்டடாக நம்ம சேனலில் வீடியோ இருக்குது, அந்த வீடியோவை பார்த்து கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். சரிங்களா? நெக்ஸ்ட் அப்டேட் என்னன்னு கேட்டிங்கன்னா, தற்போதைக்கு நியூ ஜாயினிங் இருக்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன் அப்படின்னா, இப்போ நம்ம இருக்கக்கூடிய பீப்புள் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒர்க்கு வந்து கம்பெனி எதிர்பார்க்கிறபடி நம்ம வந்து ஒர்க் பண்ணுறது கிடையாது. அதனால் இருக்கிற பீப்புளை வந்து கரெக்டாக கம்பெனி என்ன சொல்கிறாங்களோ அந்த ஒர்க்கை வந்து கரெக்டாக பண்ணுனா மட்டும்தான் நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்த அப்டேட்டுக்கு நம்ம போக முடியும். ஏற்கனவே இருக்கிற பீப்புளை வந்து கரெக்டாக கரெக்டாக வந்து ஒர்க் பண்ணுற வைக்கிறது தான் எஸ்பிஓட வேலை. எப்போவும் வந்து இருக்கிற பீப்புளே சரியாக ஒர்க் பண்ணாமல் இருக்கும்போது புதிய நபர்கள் வரும்போது அவங்களுக்கு வந்து மறுபடியும் வந்து அவங்க உள்ளே வந்து அவங்களுக்கு ட்ரைனப் பண்ணி கொண்டு வரதுக்கு வந்து ரொம்ப அதாவது அந்த கால விரயங்கள் வந்து அதிகமாக இருக்கிறதுனால இருக்கிற பீப்புளை வந்து நல்லா ட்ரைனப் பண்ணிட்டோம்னா நியூ பீப்புள் உள்ளே வரும்போது நாம் வந்து அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதனால் தற்போதைக்கு நியூ ஜாயின் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? மேலோட்டமாக தான் நான் முக்கியமான விஷயங்கள் சொல்லியிருக்கேன். இன்னும் நீங்கள் தகவல் தெரியணும் அப்படின்னா நீங்கள் வந்து நோட்டீஸ் போர்டை கரெக்டாக வாட்ச் பண்ணுங்கள். அங்கே வந்து கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு ஆடியோ இருக்குது. அந்த ஆடியோவை எல்லாம் கரெக்டாக பா பார்த்து லிசன் பண்ணி தெரிஞ்சுக்காங்க. சரிங்களா? வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you.